omshanti. B K Suraj bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜனவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நம் அனைவரது சூக்ஷ்மமான தவம் நமது உயர்ந்த குறிக்கோளை நோக்கி நம்மை அழைத்துச் செல்கின்றது. நமது உயர்ந்த லட்சியம் தன்னைத்தான் பெர்ஃபெக்ட் ஆக்கிக் கொள்வதாகும். அனைத்திலும் பெர்ஃபெக்ட். அதற்கான மிக அழகான ஒரு தாரணை, எண்ணங்களை உயர்த்தி கொள்வோம். நமது எண்ணங்களின் பொக்கிஷம் நமது உயர்ந்த அதிர்ஷ்டத்தினை உருவாக்குகிறது. இந்த எண்ணங்கள் தான் ஒன்று சுகத்தை கொடுக்கின்றன அல்லது துக்கத்தை வழங்குகின்றன. நிராசை அடையச் செய்வதும் ஊக்கம் உற்சாகத்தை ஏற்படுத்துவதும் எண்ணங்கள்தான். எதிர்மறையாக சிந்திக்கும் பழக்கம் ஏற்பட்டுவிட்டால் அந்த மனிதர் ஒவ்வொரு அடியிலும் தோல்வியை சந்திக்கிறார், நிராசை அடைகிறார், உற்சாகம் இழக்கிறார். அதுவே நேர்மறையாக சிந்திக்கும் பழக்கமாகிவிட்டால் ஒவ்வொரு விஷயத்திலும் தோல்வியிலும் கூட அவர் வெற்றியையே காண்கிறார். இன்றில்லை என்றாலும் நாளை எனது லட்சியத்தை நான் அவசியம் அடைவேன் என்று நினைக்கிறார். நம்முடனோ சுயம் பகவான் இருக்கின்றார். எனவே நமது எண்ணங்களை சோதனை செய்து கொண்டே செல்வோம். ஒவ்வொரு நிமிடத்திலும் நமது எத்தனை எண்ணங்கள் பலனுள்ளதாக இருந்தன, எத்தனை எண்ணங்கள் வீணானவையாக கழிந்தன, எத்தனை எண்ணங்கள் உலக நன்மைக்காக இருந்தன, எத்தனை எண்ணங்கள் பிறர் மீது எதிர்மறை உணர்வுகளை கொண்டிருந்தன. நாமோ உலக நன்மையாளர்களாவோம். நமது ஒவ்வொரு நல்ல எண்ணமும் இந்த உலக ஆத்மாக்களுக்கு மிகுந்த உதவி புரிகிறது. எனவே ஒவ்வொரு எண்ணத்தின் மீதும் கவனம் செலுத்துவோம். யார் உயர்ந்த யோகியோ, யார் தனது சித்தத்தினை அமைதிப்படுத்திவிட்டாரோ அவரிடமிருந்து மிகுந்த சக்தி வாய்ந்த தூய அதிர்வலைகள் நாலாபுறங்களிலும் பரவுகின்றன. யார் உலக நன்மையாளர்களோ, வாயுமண்டலத்தை முழு இயற்கையையும் தூய்மையடை செய்யக்கூடியவர்களோ அவர்கள் அநேக ஆத்மாக்களுக்குள்ளும் தூய்மையின் சக்தியை நிரப்புகிறார்கள். நாம் நமது எண்ணங்களின் மகத்துவத்தை உணர்ந்து கொள்வோம். அவற்றின் வேகத்தினை குறைப்போம். யாரது மனதில் குறைவான எண்ணங்கள் ஓடுமோ, மேலும் யார் யோகத்தில் எப்போதும் நிலைத்திருக்கக்கூடிய பயிற்சி செய்வார்களோ அவர்களுக்கு எண்ணங்களின் சித்தி கிடைக்கப்பெறுகிறது. இது மிகப்பெரிய சித்தியாகும். அதாவது அவர்களது ஒவ்வொரு எண்ணமும் வெற்றியடையும். அவர்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்காது. எனவே இன்று முழு நாளும் இடையிடையே சற்று நிதானித்து நமது எண்ணங்களை கவனிப்போம். நான் என்ன யோசித்துக் கொண்டிருக்கிறேன்?
ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு நாம் அவசியமற்ற விஷயங்களை யோசித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற பதில் கிடைக்கப்பெறும். நாம் பல முறைகள் வீணானவற்றையும் தேவையில்லாத விஷயங்களையுமே சிந்திக்கின்றோம். எனவே கவனம் கொடுத்து அவற்றை உயர்ந்த எண்ணங்களாக மாற்றுவோம். சுயமரியாதை பயிற்சி செய்தால் உயர்ந்த எண்ணங்கள் வந்துவிடும். நமது உயர்ந்த சுயமரியாதை நமது எண்ணங்களை உயர்த்திவிடும். எனவே இன்று முழு நாளும் சுயத்திற்குள் அமைதி சக்தியினை அதிகரிப்போம். நினைவில் கொள்வோம், யார் சுயத்திற்குள் இந்த அமைதி சக்தியினை அதிகரித்திருப்பார்களோ அவர்களே நொடியில் தனது வீணான எண்ணங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். மேலும் யாரிடம் ஃபுல் ஸ்டாக் இருக்குமோ, அதாவது சக்திகள், முழுமையான ஞானம், உயர்ந்த எண்ணங்கள் ஆகியவற்றின் ஃபுல் ஸ்டாக், அதாவது சேமிப்பு யாரிடம் இருக்குமோ அவர்கள்தான் ஃபுல் ஸ்டாப் என்ற முற்றுப்புள்ளி வைக்க முடியும். எப்போது கடைசி நேரத்தில் முழு இயற்கையும் கொந்தளிப்பை ஏற்படுத்துமோ அப்போது நாம் நமது எண்ணங்களின் சக்தியினை பயன்படுத்தி பல காரியங்களை செய்ய முடியும். எனவே வாருங்கள், இன்று முழு நாளும் இடையிடையே எண்ணங்களை நிறுத்தி சோதனை செய்வோம். மேலும் தன்னைத்தான் ஜொலிக்கக்கூடிய மணியாக காட்சிப்படுத்தி பார்ப்போம். நான் மாஸ்டர் ஞான சூரியனாவேன். என் முன்னிலையில் ஞான சூரியனாகிய சிவ தந்தையை காண்கின்றேன். பின்னர் மீண்டும் தன்னை ஆத்மாவாக பார்ப்போம். மீண்டும் சிவ தந்தையை முன்னிலையில் காண்போம். ஒவ்வொரு மணி நேரத்திலும் இந்த பயிற்சியை ஓரிரு நிமிடங்களுக்காக மீண்டும் மீண்டும் பத்து முறைகளாவது ரிப்பீட் செய்து பார்ப்போம். அப்போது மிகுந்த நல்ல மன ஒருமுகப்பாடு கிடைக்கும். மேலும் யோகத்தின் ஆனந்தத்தை அனுபவிக்கலாம். omshanti.